முல்லை பெரியாறு நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடிக்கு தண்ணீர் தேக்குவதிலே தொடரும் சிக்கல் உங்களுக்கு தெரியுமா அப்பா ஸ்டாலின் அவர்களே? நீங்கள் வாய் கூசுகிறதோ மாங்காய் கூசுகிறதோ என்பதை போல, வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்பதை போல நீங்கள் பேசி வருவதை மக்கள் வரவேற்கவில்லை. ஆகவேதான் இன்றைக்கு கேரள முல்லை பெரியாறு அணை நீர்பிடிப்பு பகுதிகளிலே பருவமழை இயல்பாக உள்ள போதிலும் ரூல் கர்வ் விதியை கடைபிடித்து அணையிலிருந்து உபரி நீரை வெளியேற்ற கேரளம் முனைப்பு காட்டி வருவதால் அணையிலே நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி உயரத்திற்கு தண்ணீர் தேக்குவதிலே தொடர்ந்து சிக்கல் ஏற்பட்டுள்ள காரணத்தினாலே தமிழ்நாட்டினுடைய தென் தமிழகத்திலே முல்லை பெரியாறு அணையின் மூலமாக தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள ஏறத்தாழ ஏழு லட்சம் விவசாய குடும்பங்களும் எண்பது லட்சம் பாசனத்திற்கும் மக்களும் குடிநீருக்கும் இதிலே பயன்பெறுகிறார்கள் என்பதை நாம் அறிந்த ஒன்று. ஆக எண்பது லட்சம் மக்கள் பாசனத்திற்கும் குடிநீருக்கும் நம்பி இருக்கிறார்கள். ஏழு லட்சம் விவசாய குடும்பங்கள் இங்கே விவசாய பணிகளை மேற்கொள்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னர் ரெண்டு புள்ளி மூன்று ஒன்று லட்சம் ஏக்கராக இருந்த பாசன பரப்பு அணையின் நீர்மட்டத்தை நூத்தி முப்பத்தி ஆறு அடியாக குறைத்த பின்பு அது ஒன்னு புள்ளி ஏழு ஒன்று லட்சமாக குறைந்து விட்டது என்பதையும் இந்த விவசாயிகள் இங்கே கண்ணீரோடு கவலை தெரிவிக்கிறார்கள். ஆகவே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் கேரள அழுத்தத்தின் காரணமாக நூத்தி முப்பத்தி ஆறு அடியாக குறைத்ததன் காரணமாக பாசன பரப்பு குறைந்தது. இதனால் விவசாயிகள் கடும் பாதிப்பு அடைந்துள்ளனர். இதற்கு நிரந்தர தீர்வு காண புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை நடத்தி அதிலே வெற்றி கண்டார்கள். அணையை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தினாலும் அணை பாதுகாப்பாக இருக்கும் என்ற பல ஆய்வுகளிலே தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று உச்ச நீதிமன்றத்திலே அணையின் நீரை நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக தேக்கிக் கொள்ளலாம் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உறுதி செய்த பின் ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று அதனை தொடர்ந்து பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆகிய மூன்று முறை நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக நீரை உயர்த்தினோம். மாண்புமிகு அப்பா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்று இந்த நான்கரை ஆண்டு காலங்களிலே ஒரு முறையாவது நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியை உயர்த்துவதற்கு நீங்கள் முயற்சி எடுத்தீர்களா? ஆகவே தமிழகத்தினுடைய வாழ்வாதார உரிமையை அடமானம் வைத்தது கூட்டணி கட்சிகளுக்காக மட்டுமல்ல, உங்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்காக இங்கே உங்கள் பிள்ளை துணை முதலமைச்சராக வருவதற்காக எந்த சக்தியும் தடையாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒட்டுமொத்த தமிழகத்தின் வாழ்வாதாரத்தை முல்லை பெரியாறு, காவேரி, கச்சத்தீவு, பாலாறு என்று அத்தனையும் அடமானம் வைத்தவர்கள் சாஸ்தாஸ் அப்பா ஸ்டாலின் என்று தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு கண்ணீரோடு கவலை தெரிவிக்கிறார்களே அப்பா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தெரியாதா? அதை விடுத்து அதை மறந்து அதை மறைக்க நீங்கள் திசை திருப்புகிற நாடகத்தை நீங்கள் என்னாலும் நடத்த முடியாது என்பதை மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆகவே இதுவரை நீங்கள் நடத்தி வந்த ரோட் ஷோ என்கிற மேஜிக் ஷோக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிவுரை எழுத தமிழ்நாட்டு மக்கள் தயாராகிவிட்டார்கள். இனி ரியல் ஹீரோவாக ரியல் ஷோ நடத்த புறப்பட்டு விட்டார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அவருடைய அந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த புரட்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஒரு புரட்சி பயணமாக அமைவதற்கு கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை தொண்டர்களே, உடனே நீங்கள் களத்திலே இறங்கி களப்பணி ஆற்றுங்கள். இத்தாய் தமிழ்நாட்டின் எட்டு கோடி தமிழர்களும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய திருமுகத்தை காண வெற்றி திருமுகமாக அவரை வழியனுப்பி வைக்க தயாராகிவிட்டார்கள். இனி தமிழகம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய அலை வீசுவதை இந்த தமிழகம் பார்ப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.